ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீங் க்ளீங் க்ளீங் லங் நவதே வரவரத சர்வஜன்ம வசமனே சுவாஹா. பிறந்த தேதியினுடைய பலன்கள் நீங்கள் பார்க்க போகிறோம். ஈஸ்வர் கார்த்திக் வணக்கம் ஐயா போட்டிருக்கீங்க, வாங்க வணக்கம். நித்யூஸ் தமிழ் வந்துட்டாங்க, வணக்கம் வாங்க. உங்கள் அனைவரையும் இந்த சேனலில் good evening, very good evening madam. உங்கள் சேனல், நம்ம சேனலில் உங்கள்லாம் வந்து வர்றது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களாம் வர்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நேற்று என்னுடைய பிறந்த நாள் கேட்டீர்கள். கண்டிப்பாக கண்டிப்பாக போட்டுறேன் ஈஸ்வர் கார்த்திக், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு தனி வீடியோவே போடுறேன், கவலைப்படாதீங்க. நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே முருகன் சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். என் வாட்ஸ்அப் சேனல் இது இருக்குது, நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுறேன் முருகன் சார். கண்டிப்பாக வந்து ஏன் வந்து வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே வந்து பிட்டு பிட்டாக போட்டுட்ருக்கேன், ரெகுலராக பண்ண முடியல. என் ரெகுலர் ஒர்க்கு, என் ஆஃபீஸ் ஒர்க் எந்த இதுலையும் பாதிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக முருகன் சார் நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வெகு விரைவில் அதுக்கான இதெல்லாம் நான் பண்ணித்தரேன், கவலைப்படாதீங்க. அது நான் என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளால் வந்து 4 பேர் வாழ்ந்தால் சத்துரம் இருக்கணும். நீங்களும் அது மாதிரி தான் ஒவ்வொருத்தவங்களும் நீங்களும் நினைக்கணும். நான் நினைக்கிற மாதிரி தான் நீங்களும் நினைக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் என்னால் என்ன முடியுமோ அதை கண்டிப்பாக நான் உங்களுக்கு சரி செய்து தருகிறேன். என்னால் என்ன செய்ய முடியுமோ அதற்கான வழிமுறைகளை சொல்லுகிறேன், கவலைப்படாதீங்க. யூசர் கார்த்திக், உங்களுக்கு நீங்கள் டேட்டா பர்த் கேட்டிருந்தா நீங்கள் நேற்று போட்டிருந்தீங்க, நான் பார்த்துட்டேன். உங்களுக்கான பலன் தனி வீடியோவாக போடுறேன், கவலைப்படாதீங்க. ஃபுல் வீடியோ உங்களுக்கு போடுறேன். உங்களுக்காக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இலவசமாக உங்களுக்காக பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஆக்சுவலாக அது வந்து பேமெண்ட்டு தான். யூசர் கார்த்திக் உங்களுக்காக நான் பண்ணித்தரேன், கவலைப்படாதீங்க. பானு பிரியா ஓகே. திருமணம் எப்போது நடக்கும், வரன் எப்போது அமையும்? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. பிரியா மேடம் ஒரு நிமிஷம் இருங்க.
Sorry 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 Banu madam, sorry. உங்களுக்கு திரும்ப பலன் சொல்கிறேன். ஆடியோ ஆஃப் பண்ணிட்டேன் போல இருக்கு, சாரி. அதாவது உங்களுக்கு எல்லாம் பலன் சொல்லணும். அப்பாயின்மெண்ட்லாம் முருகன் சார் கேட்குறாரு. அதாவது உள்ள வேலையை என்னால் ஒழுங்காக பார்க்க முடியாமல் இருக்குது. நீங்கள்லாம் வெளியூர்லேருந்து என்ன பார்க்க வரீங்கன்னா உங்களுக்கு அந்த இதை நான் சரியாக பண்ணி கொடுக்கணும். என்னால் அது மாதிரி பண்ண முடியாமல் போயிடுமோ அப்படின்னு தான் நான் லேட் பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஒர்க் லோடெலாம் ஸ்ட்ரீம்லைன் பண்ணி எல்லாத்தையும் ஒரு வழி பண்ணிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் வாங்கி நான் ஃபுல் டைமாக அதில் மாறுறதுக்கான காலகட்டங்கள் வரும்போது கண்டிப்பாக உங்களை வந்து நான் உங்களுக்கு எல்லாம் அப்பாயின்மெண்ட் கொடுத்து நான் பண்ண போகிறேன். கவலைப்படாதீங்க. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. என்னோட ஒத்துழைப்பு கொடுங்க. தினந்தோறும் நம்ம சேனலுக்கு வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதனால தான் வந்து வாட்ஸ்அப்பில் கூட என்னால் நம்பரை வந்து ஒழுங்காக போட முடியாமல் இருக்குது பாருங்கள். அதனால தான் யாரும் வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக என்னால் முடிந்த அனைத்து பரிகார பலன்களும் உங்களுக்கு சொல்கிறேன், கவலைப்படாதீங்க. பிரியா மேடம், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 32 வயசாகுது, புதன்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கீங்க. உங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சுமாராக தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு திருமணத்துக்கு அப்புறம் உங்களுடைய வீட்டுக்காரருடைய அந்த தொழிலாக இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சிறப்பானதாகவே இருக்கும். அதனால கவலைப்பட வேண்டாம். ஆனால் 2025 அதற்கான காலகட்டம் இல்லை. 2026 தான் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்குது.
அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. 2026க்கு அப்புறம் தான் உங்களுக்கு திருமணம். அதனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அதுதான் முக்கியம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சவுத் வெஸ்ட் டைரக்ஷன் அல்லது வெஸ்ட் டைரக்ஷன்லேருந்து உங்களுக்கான கணவர் அமைவார். சவுத் வெஸ்ட் அல்லது வெஸ்ட் இந்த டைரக்ஷன்ல தான் வருவார். நல்லா ஸ்மார்ட்டாக உள்ளவராக இருப்பார், ஓப்பன் ஹார்ட்டாக இருப்பார், நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஷார்ட் டெம்பராக இருப்பார். அதனால நீங்கள் பயப்பட வேண்டாம். நீங்கள் ஷார்ட் டெம்பராக இருக்க அப்படின்னு நல்ல ஓப்பன் மைண்டடாக இருப்பார். அதனால நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அது மாதிரி கணவர் தான் உங்களுக்கு அமைவார். இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வருகைக்கு மிக்க நன்றி. பானு வாங்க. அதான் பானு மேடத்துக்கு ஆடியோ இப்போ சரி பண்ணிட்டேன். ஆமாம் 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 ஆமாம். ரோஹித் குமார் சாரி, இப்போ சரி பண்ணிட்டேன் நான். ஐயா நீங்கள் பேசுவது கேட்கல. Okay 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 sir. அதான் அங்கே ஃபோன் வந்தது பார்த்தீங்களா, இதனால தான் நான் வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டே தர முடியல. எல்லாரும் என் நம்பர் ஏகப்பட்ட இடத்துக்கு சேவ் பண்ணி வச்சிருக்கிறதுனால யாருக்காவது பொழுது போகலாம் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. நான் யார் நம்பரும் அதிகமாக சேவ் பண்ணாதனால அது முக்கியமான ஃபோனா முக்கியம் இல்லாத ஃபோனா அப்படின்னு தெரிய மாட்டேங்குது எனக்கு. ஆனாலும் எல்லா ஃபோனும் அட்டன் பண்ணி பேசிட்டு இருக்கேன். இதுக்கு ஏன் எல்லா ஃபோனும் அட்டன் பண்ணி பேசுகிறேன் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதெல்லாம் பின்னாடி வரக்கூடிய காலகட்டங்களில் நான் சொல்கிறேன். 16/2003 ரோஹித் குமார் 2003. அதாவது நான் ஜாதகம் பார்க்கறது இல்லை மிஸ்டர் ரோஹித் குமார், இருந்தாலும் உங்களுக்கு வந்து பலன் சொல்கிறேன் நான். இந்த 2025 அப்படிங்கிறது சுமாரான ஆண்டாக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் எந்த வேலையும் பண்ணாதீங்க. 24 சுமார் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. 25 உங்களுக்கு சுமாராக தான் இருக்குது. 2026க்கு அப்புறம் தான் உங்களுக்கு கடந்த அடுத்த ஒரு 3 வருஷம் சிறப்பானதாக இருக்குது. அதனால் இப்போதைக்கு நீங்கள் பழசு ஏற்கனவே என்ன பண்ணிட்டு இருந்தீங்களோ அந்த வேலை மட்டும் பாருங்கள். இப்போதைக்கு எதுவுமே புதுசாக எதுவும் செய்ய வேண்டாம். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சுமாரான காலகட்டங்களாக தான் இருக்குது. அதனால் அதையே பண்ணுங்க. ரோஹித்குமார் தங்களுக்கு இந்த பதிவு சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நான் வரிசையாக மேலேருந்து போட்டவங்களும் வரிசையாக நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். யாரும் காப்பி பேஸ்ட் பண்ணாதீங்க. எல்லாருக்குமான பலன் சொல்கிறேன் நான். அடுத்தது வந்து சேகர் கேட்டிருக்கீங்க, 9/2/1977 கரூர். கடன் மன உளைச்சல் எப்போது தீரும் ஐயான்னு கேட்டிருக்கீங்க. சார், அந்த மன உளைச்சல்ங்கிறது எல்லாத்துக்குமே இருக்குது. நான் இவ்வளோ தூரம் உங்கள்கிட்ட மோட்டிவேட்டாக பேசுகிறேன், எனக்கு மன உளைச்சல் இல்லையா? ஒவ்வொரு நாளும் ஒரு மன உளைச்சல் தான். மன உளைச்சல் இல்லைன்னா நேராக வந்து உங்களுக்கு இந்த தினந்தோறும் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவேன் நான். எனக்கு மன உளைச்சல் தான் இருக்குது. அது ஒரு பக்கம் எடுத்துகிட்டு போகுது. அது வேலையை பார்க்குறது, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். சேகர் சார், 6/2/1977, 42 வயசாவது, ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு பிறந்திருக்கீங்க நீங்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனை? 23 22, 23 கடன் வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் நீங்கள் இவ்வளோ தூரம் 24லேருந்தே உங்களுக்கு வந்து இந்த கடன்கள்லாம் குறைய ஆரம்பிச்சிருக்கும். இந்த 25, 26, 27 சிறப்பான ஆண்டாக இருக்குது. அதனால் போக போக உங்களோட கடன்கள்லாம் குறையறதுக்கும் பொருளாதார முன்னேற்றம் அடையிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிகேட்டிவ் ஸ்கில்லுங்கிறது அதிகமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவிட்டி மைண்ட் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. அம்மா மேலே பாசம், தாய்மாமாவோட சப்போர்ட், இது எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குது. அதனால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இந்த 2025, 26, 27ங்கிறது ஒரு சிறப்பான ஆண்டாகவே இருக்குது. போக போக உங்களோட கஷ்டங்கள் எல்லாம் தீர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தங்களுக்கு இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். பாரத் ஜி தருமபுரி, ஏற்கனவே நீங்கள் வந்துருந்தீங்க பாரத். ஆனால் வந்து நான் இருக்கீங்களான்னு கேட்கும்போது காணாம போயிட்டீங்க நீங்கள். இப்போ 2-3 நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன். 9/2/1994 மேல். நியூ ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா? ஓகே. 2026க்கு அப்புறம் தான் உங்களுக்கு சிறப்பான ஜாப் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இப்போதைக்கு எதுவும் பண்ண வேண்டாம். இப்போ ஏற்கனவே என்ன பண்ணிட்டீங்களோ அதே பண்ணுங்க. நீங்கள் பண்ணிட்டு இருக்கிற இது சிறப்பானதாக இருக்கும். 2000 சாஃப்ட்வேர் லைனில் இருக்கேன் அப்படிங்கிறீங்க. வாய்ப்புகள்லாம் இருக்குது, கவலைப்பட வேண்டாம். சேகர் சார், சேகர் பாரத் ஜி, உங்களுக்கு வந்து அந்த இதெல்லாம் நீங்கள் வந்து 2026க்கு அப்புறம் உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக இருக்குது. அதனால் ஏற்கனவே என்ன பண்ணிட்டு இருந்தீங்களோ அந்த வேலையை பண்ணிட்டு இருங்க. 2026க்கு அப்புறம் நீங்கள் எந்த வேலையை எடுத்தாலும் சிறப்பானதாகவே முடியும். அதனால் பொறுமையாக இருங்க. இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பாரத்ஜி, தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. டெய்லி நியூ ஃபண்ட்ஸ் வந்து ஃபோர்த் லைக் மீ சார்னு ரொம்ப சந்தோஷம். இது மாதிரி தான் ஒவ்வொருத்தவங்களையும் நான் கேட்குறேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கன்னு. ஃபைன் ஆஃப் வாலிபால் அப்படின்னு போட்டிருக்கீங்க. டேட்டா பர்த் மட்டும் போட்டிருக்கீங்க. பரணின்னு சொல்லியிருக்கீங்க. பரணிங்கிறது மேலா ஃபீமேலான்னு தெரியல, கண்டிப்பாக சொல்லுங்கள். முத்து நம்பி வாங்க. தூத்துக்குடியிலேருந்து போட்டிருக்கீங்க. லாட்டரி டிக்கெட் வாங்கலாமா, அதிர்ஷ்டம் இருக்கா, யோகம் இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. ஓகே, உங்களுக்கு தூத்துக்குடி நீங்கள் வந்து போய் டெய்லி வந்து கேரளா போய் லாட்டரி சீட் வாங்கலாம். ஆனால் வந்து நாங்கள்லாம் பாருங்கள், இங்கே இந்த வட தமிழ்நாட்டில் உள்ளவங்களாம் நாங்கள் கொஞ்சம் நினச்சி பாருங்கள். 29 வயசாகுது. 1996 தானே? ஆமாம், 7/1/1996. 29 வயசுலேயே நிறையா தொழில் பண்ணிட்டு இருக்கேங்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லையே. 24, 25, 26 சிறப்பான ஆண்டாக இருக்குது. அதனால் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் லாட்டரி சீட் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதை குறித்து வச்சுங்க. உங்களுக்கு வந்து 1, 6, 8 இந்த மாதிரி உள்ள நம்பராக வாங்குங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அல்லது டியூஸ்டே, வெள்ளிக்கிழமை அல்லது டியூஸ்டே அன்னைக்கு 1, 6, 8 அந்த கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா 1, 6, 8 அந்த மாதிரி கலர் அந்த மாதிரி இதில் போய் வாங்குங்க. அந்த மாதிரி நம்ம வரக்கூடிய நம்பர் வாங்குங்க. வெள்ளிக்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போய் வாங்குங்க. நீங்கள் அன்னைக்கு வந்து purple, gold, green, red, blue இதில் ஏதாவது ஒரு கலரை போட்டு வாங்க. உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். முத்து நம்பி தங்களுடைய வருகைக்கு மிக்க மிக்க நன்றி. பானு மேடம் thank you போட்டிருக்கீங்க. முத்து சார் உங்களுக்கு பலன் சொல்லிட்டு நன்றி. யாரும் காப்பி பேஸ்ட் பண்ணாதீங்க, கண்டிப்பாக வரிசையாக சொல்லிட்டு வரேன் நான்.
அருள் 5/3/1993, 5/3/1993 மேல், 32 வயசாகுது, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கீங்க. அனால் பில்டர்ஸ் அப்படின்னு உங்களுக்கு வேலை வாய்ப்பு இது எல்லாமே கிடைக்குது. ஆனால் 2027க்கு அப்புறம் தான், இப்போதைக்கு இல்லை. ஏற்கனவே என்ன பண்ணீங்களோ அதை பண்ணுங்க, அரசு வேலையெல்லாம் கிடைக்கும். ஆனால் இப்போதைக்கு இல்லை. 2027, 28, 29 உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக இருக்குது. அதனால இப்போதைக்கு எதுவுமே பண்ணாதீங்க. ஏற்கனவே என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதையே பண்ணுங்க, அதுதான் சிறப்பானதாக இருக்கும். முத்துநம்பி சார் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன் நான். கரூர் சார் உங்களுக்கும் பதில் சொல்லிட்டேன். சார் உங்களுக்கும். ஸோ நீங்கள் காப்பி பேஸ்ட் பண்ணுறத பார்த்தா யாரும் லைனில் இல்லை அப்படிங்கிறது தெரியுது. எக்கோ வாய்ஸ் ஆகுதா? அது மாதிரி இல்லையே, எப்போதும் பேசுகிற இடத்துல இருந்து தான் நான் பேசுகிறேன். ஜன்னல்லாம் திறந்து தான் இருக்குது, எல்லாமே ஜன்னல்லாம் திறந்து தான் இருக்குது. சேகர் சார் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். முத்துநம்பி சார் உங்களுக்கும் பலன் சொல்லிட்டேன். மேல் ஓகே. பவானி பவானி வாங்க மேடம், நல்லா இருக்கீங்களா? தங்களுடைய வருகை தினந்தோறும் இது மாதிரி தான் நம்ம சேனலுக்கு வரவங்க தினந்தோறும் நம்ம சேனலுக்கு வாங்க. 12/12/1980 மேல். குழந்தை இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. குழந்தைகள்லாம் இருக்குது, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. 2025 இந்த ஆண்டு அதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது, கவலைப்பட வேண்டாம். 2025 இந்த ஆண்டெல்லாம் பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, கவலைப்பட வேண்டாம். முத்துநம்பி சார் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். சிவா சிவா நியூ சப்ஸ்கிரைப் அப்பா, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ஒவ்வொருத்தவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் எப்படி வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் இன்றைக்கி எல்லாருக்கும் ஒரு இம்பார்ட்டனோ அது மாதிரி நம்மளோட சேனல் ஒவ்வொருத்தவங்களுக்கும் உங்களுக்கு இம்பார்ட்டண்டான ஒன்று. எப்போ இதுவும் நம்ம சேனல் உங்களுக்கு வந்து இதாக இருக்கும். I am woman. ஓ சரி சரி, ஓகே ஓகே ஓகே. சிவா ஜிவி அப்படின்னு போட்டுருங்க, ரொம்ப சந்தோஷம். Woman okay okay okay. Vicky Rocky, நீங்கள் வந்து மேலா ஃபீமேலான்னு சொல்லல. டி கவிதா, அவரோட எப்போது சேருவோம் ஐயான்னு கேட்டிருக்கீங்க. 2/9/1983, 2/9/1983, 41 வயசு ஆகுது உங்களுக்கு. கணவரோட எப்போ சேருவீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு வந்து ஏர்லியராக திருமணம் நடந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது எப்போ நடந்துன்னு எனக்கு தெரியல. ஆனால் சீக்கிரமாக உங்களுக்கு திருமணம் நடந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கணவரோட சேர்ந்து எப்போது அப்படின்னு சேருவோம்னு கேட்டிருக்கீங்க. 2026 அதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. 22ல் தான் அதிக அளவு தகராறுலாம் நடந்திருக்கும் அப்படின்னு, அதாவது மனப்பிரச்சனைகள்லாம் அதிகமாக நடந்தது 2022ல் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு 2026 அப்படிங்கிறது சிறப்பான ஆண்டாக இருக்கும். 26க்கு அப்புறம் தான் உங்களுக்கு சிறப்பு. இப்போதைக்கு இந்த ஏற்கனவே என்ன எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி இருங்க, அதான் நல்லது. தங்களுக்கு வந்து இப்போதைக்கு பலன் இப்படி தான் இருக்குது. அதனால 2026ஆம் ஆண்டு சிறப்பானதாக இருக்கும். இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
நீங்கள் தஞ்சாவூர் அப்ராட் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஆனால் வந்து மேலா ஃபீமேலான்னு போடல. சுப்பிரமணியன் முத்தமிழ் செல்வன் வாங்க. ஐஏஎஸ் நீங்கள் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டேன் நான். ஜெயக்குமார் மேல் முத்துச்ச 31/7/2007 ட்வின்ஸ் கேர்ள்ஸ் பிளேஸ் ஜெயங்கொண்டம் ஐஏஎஸ் அவங்களுக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. 31/7/2007, 17 வயசு ஆகுது. ஏன் பாரு, இந்த ஆண்டு சிறப்பானதாக தானே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 24, 25, 26 சிறப்பானதாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது சார். முத்தமிழ் செல்வன் சார் அவங்களுக்கு 31/7/2007 போட்டிருக்கீங்களே, அவங்களுக்கு ட்வின்ஸ் கேர்ள்ஸ் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அவங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. 24, 25, 26 சிறப்பான ஆண்டாக இருக்குது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஜெயக்குமார் சார் உங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஹையர் லெவல் ஜாப் பாசிபிளான்னு கேட்டிருக்கீங்க. முத்தமிழ் செல்வன் சார், இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெயக்குமார் சார், அடுத்து உங்களுக்கு தான். 18/8/1994 கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமான்னு கேட்டிருக்கீங்க. கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் காலதாமதமாக தான் கிடைக்கும். 2026க்கு அப்புறம் தான் கிடைக்கும். ஜெயக்குமார் சார் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஆனால் உங்களுக்கு அந்த பதவியில் ப்ரமோஷனாக எல்லாமே கிடைக்கும். 2026 வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா 2025 ஒரு மோசமான காலகட்டத்தை நீங்கள் சந்திச்சாகணும். ஆனால் 2026இல் அதுக்கான வாய்ப்பு வரும். அப்படியே பிடிச்சிங்க, நல்ல ப்ரமோஷன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு அதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தங்களுக்கு இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இஷ்யூ நீங்கள் மேலா ஃபீமேலான்னு போடல, அதனால தான் சொல்லாமல் இருக்கேன். இஷ்யூ ப்ளீஸ் சார் போட்டிருக்கீங்க. உங்களுக்கு நான் சொல்ல வர்றது அதுதான். நீங்கள் மேலா ஃபீமேலான்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு பலன் சொல்கிறேன். கவிதா மேடம் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். முத்துநம்பி சார் நீங்கள் லாட்டரி சீட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன் நான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இங்கே பாதிக்கப்புறம் எனக்கு வந்து இதில் வராமல் போயிடுச்சு. இதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது எனக்கு. இப்போ மொபைல் ஆகலாம், மொபைல் ஒரு நிமிஷம் இதில் இருங்க, நான் வேறு மொபைல் மாற்றிட்டு வந்து பேசுகிறேன். அதாவது இந்த இதில் மொபைலில் என்னன்னு தெரியல.
ஒரு நிமிஷம் இருங்க, நிறைய பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அது காப்பி பேஸ்ட் பண்ணாமல் இருங்க. கண்டிப்பாக முத்துநம்பி சார் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். நீங்கள் வந்து நம்பரு உங்களுக்கு எல்லாமே விளக்கமாக சொல்லிட்டேன் நான். நீங்கள் வந்து இல்லை, அதனால் நீங்கள் வந்து திரும்ப நம்ம சேனலில் போய் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது இது ஆள் இருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. இது இது
இது
சரி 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 சரி. இது தெளிவாக கேட்டால் தெளிவாக இல்லை. Low battery sir. Google sheet. Ganesh 6/6/2006. Ganesh லைனில் இருக்கீங்களா? உங்களுக்கு தான் போகிறேன். 6/6/2006. 6/6. கோச்சிக்காதீங்க, லாஸ்ட்லேருந்து போகிறேன், அதனால் யாரும் வருத்தப்படாதீங்க. எனக்கு இங்கே வந்து மொபைலில் வந்து டிஸ்பிளே ஆக மாட்டேங்குது, பாதி பேருக்கு அப்புறம் டிஸ்பிளே ஆக மாட்டேங்குது. 6/6/2006. கணேஷ் லைனில் இருக்கீங்களா? சரஸ்வதி. சார் இருக்கீங்களா? உங்களுக்கு பலன் சொல்கிறேன் நான். கணேஷ் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்கீங்க. மேல் 18 வயசாகுது, டியூஸ்டே அன்னைக்கு பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு கேட்டிருக்கீங்க. 2025 அப்படிங்கிறது ஒரு கடினமான காலகட்டமாக இருக்கும். 23 24 மாதிரி சிறப்பான காலகட்டமாக இருக்காது, ஒரு கடினமான காலகட்டமாக இருக்கும்.
ஒரு கடினமான காலகட்டமாக தான் இருக்கும் உங்களுக்கு 2025 அப்படிங்கிறது. உங்களுக்கு வந்து ப்ரொஃபஷனல்லையும் பிஸ்னஸ்லையும் இது ஸ்டடிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு கஷ்டப்பட்டு தான் ஒன்று இது ஆகிற மாதிரி இருக்கும். ஈஸியாக உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. அதனால் இந்த 2025 அப்படிங்கிறது ரொம்ப கடினமான காலகட்டம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரஸ்வதி மேடம், தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. எப்படி இது பண்ணுறதுன்னு தெரியலையே, கோச்சிக்காதீங்க. திரும்ப வந்து நான் கட் பண்ணிட்டு திரும்ப வரேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வைங்க. இதை கட் பண்ணிட்டு திரும்ப உடனே வரேன் நான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி வைங்க. நான் திரும்ப கட் பண்ணிட்டு திரும்ப உடனே வரேன்.